வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அனைத்து வாக்குச்சீட்டுகளையும் எதிர்வரும் முப்பதாம் திகதிக்குள் அச்சிட எதிர்பார்ப்பு அரச அச்சகமா அதிபர். நிறுத்தப்படும் உரமானியம் அதிருப்தியில் விவசாயிகள். அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பு. போர் நிறுத்தத்திற்கு பிறகு பலியான முதல் இஸ்ரேலிய வீரர். இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து வாக்குச்சீட்டுகளையும் எதிர்வரும் முப்பதாம் திகதிக்குள் அச்சிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். அத்துடன் நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய நூற்றி இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை மீண்டும் அச்சிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அனைத்து தபால் வாக்குச்சீட்டுகளும் அச்சிடப்பட்டு இன்றைய தினத்திற்குள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். உரமானியம் நிறுத்தப்படும் என்று பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்த கருத்துக்கு விவசாயிகள் அதிருப்தி தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. உரமானியத்தை நிறுத்துவதற்கு முன்னர் இந்த ஆண்டு சிறுபோகத்திற்கு தேவையான உரத்தை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் அதிக நெல் அறுவடை செய்யப்படும் அனுராதபுரம், பொலனறுவை, அம்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் ஏற்கனவே சிறுபோகத்திற்கான அறுவடை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் அந்த விவசாயிகள் கடந்த சில நாட்களாக சிறுபோகத்திற்கு தேவையான உரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று முறைப்பாடு அளித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அறுவடையின் தொடக்கத்தில் ஏராளமான பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளதாக மேலும் கூறப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஒவ்வொரு நிறுவனத்தின் அதிகாரிகளின் தரவுகள் உள்ளிட்ட ஏனைய விவரங்களை தேர்தல் தெரிவதாட்சி அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முன்னதாக அதிகாரிகளின் தரவுகள் மற்றும் வாகன விவரங்கள் உள்ளிட்ட தகவல்களை தெரிவதாட்சி அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்குமாறு அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் சில நிறுவனங்களிடமிருந்து குறித்த தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் கமாஸ் நிறைவேறிய ஒப்பந்தத்திற்கு பிறகு முதன்முறையாக ஒரு இஸ்ரேலிய படைவீரர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கலேப் ஸ்லீமான் அல் நசாரா என்ற ரஹாத் நகரை சேர்ந்த பெடவின் இனத்தவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். கமாஸ் பயங்கரவாதிகள் சுரங்க வழியாக வந்த ராக்கெட் குண்டு மற்றும் வெடிகுண்டு மூலம் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மூன்று படை வீரர்கள் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையே மார்ச்சில் இடம்பெற்ற சமாதான உடன்பாட்டுக்கு பிறகு ஏற்பட்ட முதல் மரணம் என இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கமாஸ் அழிக்கப்படும் வரை தாக்குதல் தொடரும் என அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.